வணக்கங்க. இன்றைக்கி திருப்பூரில் 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. நடந்தே போயிடலாம். Walkable distance. Jayapriya நகர் அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், பெரிய பங்களா வீடு. இந்த பங்களா வீடை ஒட்டுன சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், தார் ரோடு. சைட்டுக்கு 2 பக்கமுமே தார் ரோடுங்க. கார்னர் சைட்டு. கார்னர் சைட்டில் 2 பக்கமும் தார் ரோடுங்க. பாருங்கள், இந்த பங்களா வீடு ஒட்டுன காம்பவுண்டு, அந்த காம்பவுண்டை ஒட்டுன சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. சைட்டுக்கு 2 புறம் காம்பவுண்டு சுவர் இருக்குதுங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த டியூபுலக்ஸ் வீட்டோட காம்பவுண்டுங்க. இது மேற்புறமாக இருக்குதுங்க. தென்புறம் ஒரு காம்பவுண்ட் இருக்குதுங்க. 2 பக்கம் காம்பவுண்ட் இருக்குதுங்க. 2 பக்கம் தார் ரோடு இருக்குதுங்க. வடக்கு தார் ரோடுங்க, கிழக்கு தார் ரோடுங்க. ரோட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 23 அடிங்க. தார் ரோடு 23 அடி ரோடுங்க. 2 பக்கம் தார் ரோடு, கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு சைட்டோட அளவு 4.5 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டோட அளவும் 4.5 சென்ட்டுங்க. மொத்தம் 9 சென்ட்டுங்க. உங்களுக்கு 2 சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. 2 ஒரே ஓனர் தாங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. இந்த ஒரு சைட்டு மட்டும்தான் இங்கே காலி எம்டி சைட் இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கார்னர் சைட்டு, கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு, மொத்தம் 9 சென்ட்டு. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், அல்லது வீடு கட்டி வாடகை கொடுலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே தண்ணீர் வசதி இருக்குதுங்க. எல்லா வீட்டுக்கும் பஞ்சாயத்தில் டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. டிடிசி அப்ரூவ்டு, தார் ரோட்டு மேலேயே இருக்குது, பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. பாருங்கள், AQJ அப்படிங்கிற மிகப்பெரிய கம்பெனி. இங்கே ஒரு 3000 பேர் வேலை செய்கிறாங்க. இது ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடி தான் ஓப்பன் ஆகிருக்கு இந்த கம்பெனி. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஜெயப்பிரியா நகருக்கு ஆப்போசிட்டில் இந்த கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி ஒட்டியே பஸ் ஸ்டாப் இருக்குது. உங்களுக்கு அப்படியே வீடியோவில் காமிக்கிறவாங்க. பாருங்கள், AQJ மிகப்பெரிய கம்பெனி. ஒரு 3000 பேர் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் ஜெயப்பிரியா நகர். ஜெயப்பிரியா நகரில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. கணியாம்பூண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, அப்படியே பஸ் ஸ்டாப் காமிக்கிறேன். வீடியோவில் போனோம்னா அப்படியே பஸ் ஸ்டாப் பார்க்கலாம். பாருங்கள், பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து 6 கிலோமீட்டருங்க. அவினாசிலேருந்து 7 கிலோமீட்டருங்க. அவினாசிக்கு திருப்பூருக்கு இடையில கனியாம்பூண்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. ஒரு சென்ட்டின் விலை 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.